ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, இந்த நாளிலும் கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மளோட கூட கர்த்தர் பேசுவாராக. வேதம் சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. நம்முடைய வாழ்க்கையில நடைபெற்று கொண்டிருக்கிற சம்பவங்களை நாம் பார்த்து பயந்து சோர்ந்து போய் விடாதபடி கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் தான் நடை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில பல தீமைகளை சகித்து கொண்டிருக்கலாம், இழப்புகளை சந்தித்திருக்கலாம், பலவிதமான கேள்விகள் இருக்கலாம். ஏன் இப்படி இவ்வளவு பெரிய கஷ்டம், ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய துன்பங்கள், பாடுகள், ஏன் உயர்வை பார்க்க முடியல, பலவிதமான போராட்டங்களில் நெருக்கங்களில் சிக்கி கொண்டு தவித்திருக்கிறனே, ஏன் இவ்வளோ பெரிய காரியம் என் வாழ்க்கையில் நடைபெற்று கொண்டிருக்குது, நன்மையை பார்க்க முடியாதா, என் வாழ்க்கையில தீமையை தான் சகித்து கொண்டிருக்க வேண்டுமா என்று பலவிதமான கேள்விகள் இருக்கலாம். இந்த வார்த்தை எப்பொழுது நீங்கள் அறிக்கை செய்து பாருங்க, சகலமும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் முடிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். யோசேப்பை பார்க்கலாம். ஆதியாகமத்தில் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து ஐம்பதாம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தா யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு தரிசனத்தை பார்த்து, சொப்பனத்தை பார்த்து தன்னுடைய சகோதரர்களுக்கு அறிவித்தது நிமித்தமாக அவனை குழியில தள்ளுகிறார்கள், வஸ்திரத்தை உரிந்து கொள்ளுகிறார்கள், இஸ்மவேலுக்கு அவனை விற்று போடுகிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறும் போதெல்லாம் அவன் தரிசனத்தை பார்த்தவன் தரிசனத்துக்கு விரோதமான காரியங்கள் அவன் வாழ்க்கையில் நடைபெற்றதை நாம் அறிந்திருக்கிறோம். கடைசியில் நடைபெற்றது என்ன? கர்த்தர் அவனை மறுபடியும் இருந்த நிலைமையில அதே பட்டணத்தில் அதே இடத்துல யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். கர்த்தருடைய கரத்தில் அடங்கியிருந்தது மாத்திரமல்ல, அந்த தரிசனம் நிறைவேறுகிற வரைக்கும் பொறுமையோடு கூட தீமைகளை சகித்தான். கர்த்தர் சகலத்தை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதியாகமம் ஐம்பது இருபது சொல்லுகிறது, நீங்கள் எனக்கு நன்மை செய்ய நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி அதை நன்மையாக முடிய பண்ணினார். அநேக ஜனங்களை உயிரோடு காக்கும்படி தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணினாராம். ஆம், எனக்கு அன்பான தேவனை பிள்ளை, இந்த நாளிலும் நாம் நமக்கு விரோதமாய் நடைபெற்று கொண்டிருக்கிற காரியங்களை பார்த்து நம்ம புலம்ப வேண்டாம், தத்தளிக்க வேண்டாம். யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லா தீமை தான் நடந்தது. ஆனால் கர்த்தர் முடிவில் அதை நன்மையாக முடிய பண்ணினார். அதுதான் நமக்கு முக்கியம். இப்பொழுது தீமைகளை பார்த்து, பாடுகளை பார்த்து, கஷ்டங்களை பார்த்து, வருகிற துன்பங்களை பார்த்து நீங்க புலம்ப வேண்டாம், தத்தளிக்க வேண்டாம். ஒன்று செய்யுங்க, தேவ சமூகத்துல போய் ஜெபம் பண்ணுங்க, அந்த வார்த்தையை சொல்லி அறிக்கை செய்யுங்க. தேவன் சகலத்தை நன்மையாக மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தீமைகளை நன்மையாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில கூட பார்க்கிறோம், பலவிதமான காரியங்களை இழக்கிறார், எல்லாவற்றையும் இழக்கிறார். ஓ யோபு முதலாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், அவர் பலவிதமான சொத்துகள், அவருக்கு ஒட்டகங்கள் பிள்ளைகள் இருந்தது. ஆனால் கடைசி வசனத்துல பார்க்கும்போது எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்த கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்றார். ஆனால் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்க இழந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையும் கர்த்தர் திரும்ப கொடுக்கிறார். அப்புறம் தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடத்துகிறார். ஒரு நாளும் அவர் தீமைக்கு ஏதுவாக நம்மை நடத்துகிறதில்லை, நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறார். யாரை எப்படி நடத்துகிறார் என்று சொன்னால், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் தேவன் சகலத்தை நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு நம் தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கார். யோசேப்பை போல யோபுவை போல நாம் தீமைகளை சகித்து தேவன் நன்மையாக மாற்றுகிற வரைக்கும் நாம் பொறுமையோடு சகிப்போம் என்று சொன்னால், நிச்சயமாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு நம் தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள அன்பின் பரலோக பிதாவே, அப்பா பிதாவே, இயேசுவின் நாமத்திலும் அனைவருகிறோம். இந்த நாளில தகப்பனே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நீங்க நடக்கிறது என்று அறிந்திருக்கிற ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையில் எல்லா தீமைகளாய் நடைபெற்று கொண்டிருக்கலாம் ஆண்டவரே, தீமைகளுக்கு மேலே தீமைகளே நடைபெற்று கொண்டிருக்கலாம். இதை பார்த்து நாங்கள் புலம்பாமல் தத்தளிக்காமல் முறுமுறுக்காமல் என் தேவன் நன்மையாக முடிய பண்ணுவார் என்று விசுவாசத்தோடு கூட தொடர்ந்து முன்னேறி செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் வேதத்தில் அழகாய் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ யோசேப்பை பார்த்து யோபுவை பார்த்து கர்த்தர் எல்லாவற்றையும் அவங்களுக்கு எப்படி நீங்கள் நன்மையாக முடிய பண்ணி நீங்கள் அது போல் எங்கள் வாழ்க்கையிலும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த தீமைகளை பார்த்து ஆண்டவர் நீங்கள் நன்மையாக மாற்றுவதற்கு நீங்கள் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீங்க. இப்போ காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவனாண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்க நடைபெற்று கொண்டிருக்கிற தீமைகளை நீங்கள் நன்மையாக மாற்றுவதற்கு வல்லமைகளை அறிந்து விசுவாசத்தில் நின்று ஜெயிக்க ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்கள் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.